இந்தியாவின் தொழில்துறை உபகரண சந்தையில் புதுமையையும் ஒத்துழைப்பையும் முன்னெடுத்து செல்லும் IPVS & ICPE இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சிகள் ஆர்பிட் எக்ஸிபிஷன் நிறுவனம் இக்கண்காட்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தியது. புகழ்பெற்ற ஆர்பிட் எக்ஸிபிஷன் நிறுவனம் IPVS & ICPE இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற இரு கண்காட்சி நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமாக சென்னை மாநகரில் நவம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை மூன்று நாட்கள் நிகழ்வாக சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதை பற்றிய செய்தியாளர் சந்திப்பு சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதில் செய்தியாளர்களிடம் பேசிய ஆர்பிட் எக்ஸிபிஷன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ரூபன் விகம்சே, இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸ், வால்வ்ஸ் & சிஸ்டம்ஸ் மற்றும் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல் ப்ராசஸ் எக்யூப்மெண்ட் ஆகிய இரண்டு உயர் சிறப்பு வாய்ந்த கண்காட்சிகள் ஒரே அமைவிடத்தில் ஒருங்கிணைந்த நிகழ்வாக நடத்தியது குறிப்பிடத்தக்கது என்றும், இதன் தொடக்க விழாவில் க்ரண்ட்போஸ், ரூர்பம்பென் India private limited, L and T valves, Lehri valves instrumentation, K S P limited, Kiran hydraulic needs private limited, Thermax limited மற்றும் ஹேண்ட்ரிட்ஸ் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் போன்ற முன்னணி தொழில்துறை நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த கண்காட்சி நிகழ்வின் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியானது இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள முன்னணி கண்காட்சியாளர்களை ஓரிடத்தில் ஒருங்கிணைத்திடவும், தொழில்துறைக்கான பம்புகள், வால்வுகள், சாதனங்கள், குழாய்கள், மோட்டார்கள், கம்ப்ரசர்கள், சீல்கள், ஆட்டோமேஷன் தொழில்நுட்பங்கள், ரியாக்டர்கள், வெப்ப பரிமாற்றிகள், அழுத்த கலன்கள், சேமிப்பு தொட்டிகள் மற்றும் பிற தொடர்புடைய உபகரணங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றது என்றும், இந்த தயாரிப்பு பொருட்களில் சமீப காலத்தில் நிகழ்ந்துள்ள அதிநவீன முன்னேற்றங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டது என்றும், ஐபிவிஎஸ் பிளஸ் ஐசிபிஇ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சி நிகழ்வானது திரவங்களை கையாளுதல் மற்றும் ரசாயன செயல்முறை தீர்வுகள் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த தேவைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் ஒரு விரிவான பேக் டு பேக் தொழில் மற்றும் வர்த்தக நிறுவனங்களுக்கு இடையேயான செயல்தளமாக இது அமையும். மேலும் இந்த நிகழ்வு பின்வரும் தொழில்துறைகளைச் சார்ந்த கொள்முதல் பிரிவின் உயர் அதிகாரிகள், ஆலோசகர்கள், திட்ட மேலாளர்கள் மற்றும் முக்கிய முடிவெடுப்பவர்கள் உட்பட தொழில்துறையை சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எண்ணெய் மற்றும் எரிவாயு, பெட்ரோ கெமிக்கல்ஸ், ரசாயனங்கள், நீர் மற்றும் கழிவுநீர், மின்சாரம் மற்றும் ஆற்றல், உணவு மற்றும் பானங்கள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள், சிமெண்ட் உற்பத்தி மற்றும் செயல்முறை தொழில்கள் ஆகிய தொழில் பிரிவுகளின் பிரதிநிதிகள் அதிக எண்ணிக்கையில் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டனர் என்று அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
முதல்ல ஐபிவிஎஸ்ங்கிறது வந்து பம்ப் வால்வ்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸ் பற்றி கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன? கிட்டத்தட்ட இருபது சதவீதம் எனர்ஜி யூஸ் பண்றது வந்து pump and pump system use பண்றது இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில். அதே மாதிரி இப்போ உலகம் ஃபுல்லா டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. தொழில்நுட்பம் வளர வளர நம்ம அந்த வ- தொழில்நுட்பத்தை எடுத்துக்கிட்டு நமக்கும் நிறைய சேவிங்ஸ் ஆகும். என்ன விதத்துல சேவிங்ஸ் தான்? ஒன்னு எனர்ஜி, இன்னொன்னு சில விதங்கள டைமென்ஷன் ஆஃப் ரிலையபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதெல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாரும் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, செயற்கை நுண்ணறிவுன்றது இப்போ ரொம்ப காமனா போச்சு எல்லா பிளாட்ஃபார்ம்லையும். அந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நிறைய வளர்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு எல்லா ஏரியாலையுமே. பம்ப் வேல்வ்ஸ்லயும் அது நிறைய மாற்றங்கள் கொண்டு வருது. இந்த மூணு நாள்ல போத் ஐபிவிஎஸ் அண்ட் ஆர்பிட் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, எல்லா தயாரிப்பாளர்களையும் ஒன்றிணைந்து இதை யூஸ் பண்றாங்க இல்லையா, இண்டஸ்ட்ரி ஆகட்டும், கவர்மெண்ட் பாடிஸ் ஆகட்டும், ரெசிடென்சியல் ஆகட்டும், இவங்க எல்லாருமே பயன்படுத்தும் போது கொஞ்சம் புரிதலோட இருந்தாங்கன்னா நிறைய பலன்களை நம்ம அடையலாம். அதற்கு தான் இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மூணு நாளுமே இப்ப கிறிஸ்டின்சன் சொன்ன மாதிரி நடைமுறையில நம்ம வந்து நேருக்கு நேர் பார்த்து பேசும்போது என்ன தயாரிப்பாளர்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டா என்ன பயன்பாளர்கள் கேட்கறாங்கன்றது தயாரிப்பாளர்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது டூ வே கம்யூனிகேஷன். இது இந்த ரெண்டு நாங்க என்ன பண்றோங்கிறத எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்னா, என்ன யூஸ் பண்றாங்களோ அவங்கள்ட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு அதை திருப்பி நான் உங்களுக்கு ப்ராடக்ட் சொல்யூஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த எக்ஸிபிஷன் ஒரு செமினாரோட நோக்கமே. செமினாரோட டாபிக்கும் பார்த்தீங்கன்னா, உங்க இந்த பயன்பாட்டாளரோட என்ன தேவைகளை பூர்த்தி செய்யணுன்றதை கருத்துல கொண்டு தான் இதை கொண்டு வந்து நீங்க அமைச்சிருக்காங்க. ஸோ அதை தான் வெளிப்படுத்தணும். திருப்பி ஒரு முறை உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்றேன். நீங்க வந்து பார்த்து கூட சேர்ந்தது எனக்கு நன்றி.